5 மாச கர்ப்பிணி பெண்ணுன்னு கூட பார்க்காம ஒருத்தர் 2 பேர் இல்லைங்க, கிட்டத்தட்ட 11 பேர் சேர்ந்து அந்த பொண்ணை வன்புணர்வு பண்றாங்க. அவங்களோட 3 வயசு சின்ன குழந்தைய சின்ன பிஞ்சு குழந்தைன்னு கூட பார்க்காம அடிச்சு கொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆண்கள் பெண்கள்னு கிட்டத்தட்ட 14 பேர் கொடூரமா கொல்லப்படுறாங்க. இந்த 11 பேத்துக்கு 6 வருஷம் கழிச்சு ஆயுள் தண்டனை உறுதி பண்றாங்க. ஆனா இவங்களுக்கு ரீசெண்டா சுதந்திர தினம்னு சொல்லி இவங்களுடைய நன்னடத்தை, அதாவது அவங்களுடைய நடத்தை நல்லா இருக்குன்னு சொல்லி gujarat government அவங்கள ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை எதிர்த்து பாதிக்கப்பட்ட பெண் உச்சநீதிமன்றத்துல போய் வழக்கு போடுறாங்க. அந்த கேஸ்க்கான தீர்ப்பு இன்னைக்கு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பு என்ன, இவ்வளவு கொடூரமான கொலைகாரங்களை கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ற அளவுக்கு அவங்க யாரு, அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பொது மன்னிப்பு அப்படிங்கிறது ஒரு எமோஷனல்ல தப்பு பண்ணிட்டேன், இப்ப தப்பை உணர்ந்து திருந்தி ஜெயிலில் வாழ்றவங்கள பெரிய தலைவரோட பிறந்தநாள் அன்னைக்கோ சுதந்திர தினத்தை அன்னைக்கோ ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனா ஒரு 3 வயது சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம கொடூரமா கொன்ன 11 பேத்துக்கு gujarat government வந்து பொது மன்னிப்பு கொடுத்தது முற்றிலும் தவறானது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. முன்னாடி பார்த்த 11 பேரும் இவ்வளவு கொடூரமா கொலை பண்றதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா 2002 இந்தியாவோட கருப்பு பக்கம்னே சொல்லலாம். ஏன்னா குஜராத்ல மிகப்பெரிய மத கலவரம் நடக்குது. அந்த கலவரத்துல 700க்கும் மேற்பட்ட முஸ்லீம்களும் 200க்கும் மேற்பட்ட இந்துக்களும் கொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம குஜராத்ல பந்திப்பூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த bilkis bano அவங்க குடும்பத்தை சேர்ந்த 14 பேரும் கொல்லப்படுறாங்க. bilkis bano வந்து அப்ப 5 மாத கர்ப்பிணி பெண்ணா இருக்காங்க. அவங்க உட்பட அம்மா, அவங்க சகோதரிகள் எல்லாரும் வன்புணர்வு செய்யப்படுறாங்க. அவங்களோட பிஞ்சு குழந்தை 3 வயசு சின்ன குழந்தை அடிச்சு கொல்லப்படுது. அவங்க குடும்பத்தை சேர்ந்த 14 பேர் கொல்லப்பட்ட நிலையில bilkis bano மட்டும் தப்பிச்சு பக்கத்துல இருக்க காட்டுல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்கள நிவாரண முகாமுக்கு கொண்டு போறாங்க. பின்னால இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ண போலீஸ் அந்த 14 டெட் பாடியும் போஸ்ட்மார்ட்டம் கூட பண்ணாம புதைச்சிடுறாங்க. கர்ப்பிணி பெண்ணான பில்கிஸ் பானுவும் வன்புணர்வு பண்ணப்படலை அப்படின்னு சொல்லி டாக்டரும் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. ஒரு சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய கவர்மெண்ட்டே அவங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கு இந்த விஷயத்துல. ஆனா பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண்ணான bilkis bano இதை அவ்வளோ சீக்கிரமா கைவிட்டுலங்க. அவங்க கையில சட்ட போராட்டத்தை எடுக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல போய் இந்த கேஸை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் சிபிஐக்கு இந்த கேஸை ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. இதை விசாரிச்ச சிபிஐ கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு அப்புறம் 2008 மகாராஷ்டிரா சிபிஐ கோர்ட்ல தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதுல என்ன கொடுக்குறாங்கன்னா அந்த 11 பேத்துக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டும் உறுதி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த தீர்ப்புல பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு gujarat government 50 லட்ச ரூபாய் இழப்பீடும் அவங்களுக்கான கவர்மெண்ட் வேலையும் தங்கறதுக்கு வீடும் கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவுல எவ்வளவோ மத கலவரங்கள் நடந்திருக்கு. இந்த மாதிரி கொடூர கொலைகாரங்களாலையும் இதை வச்சு அரசியல் பண்ற அரசியல்வாதிகளாலும் இந்த மதங்களை தாண்டி எதுவுமே தெரியாத அப்பாவி மக்கள் எவ்வளவோ பேரும், அது மட்டும் இல்லாம நிறைய சின்ன சின்ன குழந்தைங்களும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமேட்டுக்கும் யாரோ பயன்படுத்துற பகடை காய்களா நாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நாட்டு நடப்பு சேனல் சார்பாக கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த 11 கொடூர கொலைகாரர்களை ரிலீஸ் பண்ண குஜராத் கவர்மெண்ட்டை பத்தியும் இது ரத்து பண்ண சுப்ரீம் கோர்ட்டை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
போன வருஷம் மட்டும் இந்தியாவில் 33,000 ரேப் கேஸ் பயில இருக்கு சார். ஒரு நாளைக்கு ஆவரேஜா 93 கற்பழிப்பு நடக்குதான் சார்.